வணக்கம் மக்களே. முரட்டுத்தனமான மிரட்டல் ஹிட்டர்ஸ மாற்று வீரர்களா ஒப்பந்தம் செஞ்சிருக்காங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. அதை பத்தி தான் டீடைல்டா பார்க்க போறோம். இந்தியாவுல விறுவிறுப்பா நடைபெற்று வந்த நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் கிரிக்கெட் தொடரானது கடந்த மே எட்டாம் தேதி நடைபெற்ற பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகளுக்கு இடையேயான போட்டியின் போது தடைபட்டுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வார காலம் தற்காலிகமா ஒத்திவைக்கப்பட்ட ஐபிஎல் தொடர் திரும்பவும் மே பதினேழாம் தேதி தொடங்க போகுது. அதன்படி நாளை நடக்க இருக்கக்கூடிய போட்டியில கொல்கத்தா மற்றும் பெங்களூரு அணிகள் மோத இருக்காங்க. இந்த தொடரோட ஐம்பதுக்கும் மேற்பட்ட லீக் போட்டிகள் நடைபெற்று முடிஞ்சிருக்கக்கூடிய வேளையில எஞ்சியுள்ள பதினேழு ஆட்டங்களை நாளை துவங்கி ஜூன் மூணாம் தேதி வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட்டவணையும் வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவுல தற்போது உள்ள சூழல் காரணமாகவும் சர்வதேச போட்டியில அட்டவணை காரணமாகவும் எஞ்சி இருக்கக்கூடிய இந்த ஐபிஎல் தொடர்ல பல்வேறு வெளிநாட்டு வீரர்களால பங்கேற்க முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே அனைத்து அணிகளை சேர்ந்த நிர்வாகிகளும் தாங்கள் விரும்பும் மாற்று வீரர்களை எஞ்சி இருக்கக்கூடிய தொடருக்கு தேர்வு செஞ்சுக்கலாம் அப்படின்னு அந்த தேர்வு இந்த ஆண்டு மட்டுமே செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலையில மும்பை இந்தியன்ஸ் அணியோட நட்சத்திர வீரர்களா இடம் பிடிச்சு விளையாடி வந்த ரியான் ரிகல்டன் மற்றும் will Jacks ஆகியோர் தேசிய கிரிக்கெட்ல விளையாடுறதுக்காக நாடு திரும்பி இருக்கக்கூடிய நிலையில அவங்களுக்கு பதிலா மாற்று வீரர்களை அந்த அணி நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்க. அந்த வகையில ரிச்சர்ட் கிளிசன் மற்றும் ஜானி பாஸ்டோ இவங்க ரெண்டு பேரையும் ஒப்பந்தம் செஞ்சிருக்காங்களாம். கடந்த ஆண்டு சிஎஸ்கே அணிக்காக விளையாடி வந்த கிளிசன் இந்த ஆண்டு மும்பை இந்தியன் அணிக்காக விளையாடுறாரு. அதே மாதிரி ஐபிஎல் தொடர்ல பல ஆண்டு காலம் அனுபவம் வாய்ந்த அதிரடி ஆட்டக்காரரான ஜானி பாஸ்ட்ரோவையும் ஒப்பந்தம் செஞ்சதால தற்போது அந்த அணிக்கு கூடுதல் பலம் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி முதல் போட்டியே பாத்தீங்கன்னா ஆர்சிபி அணி கொல்கத்தா அணிகள் தான் பலப்பரீட்சை நடத்துறாங்க. இந்த போட்டி பெங்களூரு சின்னசாமி மைதானத்துல தான் நடைபெறுது. ஆர்சிபி அணியை பொறுத்த வரைக்கும் புள்ளி பட்டியல்ல ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. பதினோரு போட்டியில விளையாடி பதினாறு புள்ளிகளோட அந்த அணியில இருக்காங்க. எஞ்சி இருக்கக்கூடிய மூன்று போட்டியில ஒரு போட்டியில வெற்றி பெற்றா கூட ஆர்சிபி அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு போயிட முடியும். கொல்கத்தா அணியை பொறுத்தவரை தற்போது புள்ளிப்பட்டியல ஆறாவது இடத்துல இருக்காங்க. எஞ்சிய ரெண்டு போட்டியிலையும் வெற்றி பெற்றா கூட மற்ற அணிகளோட தயவு இருந்தா மட்டும்தான் பிளே ஆஃப் போக முடியும். அதனால அதுக்கான வாய்ப்பு கம்மி தான். இந்த நிலையில ரெண்டு அணிகளும் இதுவரைக்கும் முப்பத்தஞ்சு முறை மோதி இருக்காங்க. இதுல ஆர்சிபி அணி பதினஞ்சு முறையும் கொல்கத்தா அணி இருபது முறையும் வெற்றி பெற்றிருக்காங்க. கடைசியா ரெண்டு அணிகளுக்கு இடையே நடைபெற்ற போட்டியில ஆர்சிபி அணி வென்றிருக்காங்க. இந்த நிலையில பெங்களூருல கனமழை பெஞ்சு வந்துட்டு இருக்கு. தினமும் மாலை நேரத்துல மழை கொட்டி தீர்க்கிறதுனால பயிற்சி செய்யக்கூட வீரர்களுக்கு அனுமதி கொடுக்கப்படலையாமா. மைதானத்துல தண்ணீர் தேங்கி இருந்ததால அதுல நம்ம ஆர்சிபி வீரர் டிம் டேவிட் வேற ஓடி போய் குழந்தை மாதிரி விளையாடி இருக்காரு. அதுவுமே வைரலா போயிட்டு இருக்கு. இதனால நாளைக்கு சனிக்கிழமை எப்படியும் மழை பெய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால ஆர்சிபி கொல்கத்தா அணிகளுக்கு இடையேயான போட்டி நடைபெறுமா அப்படின்றதுல சந்தேகமும் எழுந்திருக்கு. ஆர்சிபி அணிக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு கிடைச்சிடும் அப்படின்னாலுமே முதல் இரண்டு இடத்தை படிக்கணும் அப்படின்னா எஞ்சிய போட்டியில வெற்றி பெறணும். ஆனா நாளைக்கு போட்டி நடக்கல அப்படின்னா ஒரு புள்ளி மட்டும் தான் வழங்கப்படும். இதனால கொல்கத்தா அணிக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு பறி போயிடும். நன்றி, வணக்கம்.